எல்லாருக்கும் பிரைஸ்லா. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன், உள்ளத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட ஒரு சின்ன வார்த்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன தெரியுமா? கிறிஸ்தவன் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருக்குல்ல. ஆனால் அந்த சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் நிறைவாக இருக்கணும்னா நாம் செய்ய வேண்டியது என்னன்னு பார்க்கலாமா? வேத வசனம் சொல்லுது, கலாத்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. ஹல்லேலூயா. அவருடைய சிலுவையை குறித்து மட்டும்தான் நான் மேன்மை பாராட்டுவேன்னு சொல்லி வேத வார்த்தை சத்தியம் சொல்லுகிறது. நாம் அதை எப்படி ஃபாலோ பண்ணோம் தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஒரு லக்ஸுரியான லைஃப்பை வாழ்ந்தவங்க கிடையவே கிடையாது. அவங்களாம் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. ஆனால் நம் அவர்களுக்கு தெரியாத கிறிஸ்துவை நாம் தெரிந்து கொண்டதுனால தான் இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான, அதாவது லக்ஸுரியான ஒரு லைஃப்பை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? யாரோ ஒருத்தவங்க நமக்கு கிறிஸ்துவை பற்றி சொன்னதுனால தான். இன்றைக்கு நாம் நான் கிறிஸ்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிலும் அந்த கிறிஸ்துவை பற்றி அநேகருக்கு நாம் சொல்லு சொல்லுகிறவர்களாய் மாறும் பொழுது எப்படி இருக்குமா? அதுதான் மிகப்பெரிய பெருமையாக இருக்குமா. ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் முடிவெடுக்க போறீங்க? என் தேவன் என்னை அழகாய் ஆசீர்வாதமாய் அரவணைப்போட அர்ப்பணிப்போட ஒவ்வொரு நாளும் என்னை அவர் நடத்தி கொண்டு வருகிறார். எல்லா தீமைக்கும் தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி என்னை பாதுகாப்பாய் நடத்தி கொண்டு வருகிறார். எத்தனை சோதனை, வேதனை, வியாகுலம், வறுமைகள் என்னை பின்தொடர்ந்தாலும் அவர் எனக்கு முன் சென்று கொண்டிருக்கிறபடினால நான் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் உருவாயிருக்கிறேன். நான் மாத்திரமல்ல, என்னுடைய சந்ததி சந்ததியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசிக்க போகிறீர்கள். அப்படி விசுவாசிக்கிறவர்கள் நீங்க இப்பொழுதே இயேசுவை குறித்த சுவிசேஷத்தை அறி அறிவிக்க செல்வீர்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.